பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது ஆமோஸ் தீர்க்கதரிசி எழுதின புத்தகம் அதிகாரம் ஐந்தாவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனம். ஆகையால் புத்திமான் அந்த காலத்திலே மௌனமாய் இருக்க வேண்டும். அந்த காலம் தீமையான காலம். எல்லாரும் ஒரு ஆம் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தீமையான காலங்களிலே நாம் அமைதியாக இருக்க வேண்டும், மௌனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆமோஸ் தீர்க்கதரிசி இங்க தெளிவாக உணர்த்துகிறார். ஆகையால் என்று போட்டிருக்கிறது. அதனால் முந்திர வசனத்தை நாம் பார்க்க வேண்டும். உங்கள் மீறுதல்கள் மிகுதி என்றும் உங்கள் பாவங்கள் பலத்தது என்றும் அறிவேன். நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி ஒளிமுக வாசலில் ஏழைகளின் நியாயத்தை புரட்டுகிறீர்கள். ஆகையால் புத்திமான் அந்த காலத்திலே மௌனமாயிருக்க வேண்டும். நமக்கு சோதனை வருகின்ற வேளையில, ஆபத்து நேருகின்ற வேளையில நாம் என்ன செய்யக்கூடாது? பதறக்கூடாது. மௌனமாக இருந்து அமைதியாக என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து இருக்க வேண்டும். நாம் அமைதியாக இல்லை என்று சொல்லி சொன்னால் நாம் என்ன செய்து விடுவோம்? பதறி விடுவோம். பதறி விட்டோம் என்று சொல்லி சொன்னால் நாம் எந்த காரியம் யோசித்தாலும் அந்த காரியம் நமக்கு என்ன செய்யாது? நம்முடைய சிந்தனைக்கு வராது. மௌனம் அது மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக கருதப்படுகிறது. புத்திமானுடைய மௌனம் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன் அவங்க அமைதியா இருக்கிறாங்க? அவங்க அமைதியா இருக்க என்ன காரணம் என்று சொல்லி எல்லாரும் பதறுவாங்க. ஏன் பேசாம இருக்கிறாங்க? ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? ஏன் மௌனமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டம் ஏற்படும் எல்லாருக்கும். சோ மௌனமாக இருப்பது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஒரு நான்கு பேர் மௌன விரதம் இருந்தார்களாம். ஒரு அழகிய கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. நான்கு பேர் என்ன செய்தாங்களா? மௌன விரதம் இருந்தாங்களாம். காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நாம் யாரும் பேசக்கூடாது என்று சொல்லி நான்கு பேரும் மௌன விரதம் இருந்தார்களாம். ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணி மாலை ஆன உடனே அந்த நான்கு பேரில் ஒருவன் சொன்னானா, இன்னும் ஐந்து நிமிஷம் தான் இருக்கு, என்னுடைய மௌன விரதம் முடிய போகிறது என்று சொல்லி சொன்னானா. அதை கேட்ட இன்னொருவன் சொன்னானா, ஏ ஏனப்பா அஞ்சு நிமிஷம் இருக்குன்னு சொல்லி நீ பேசுற, பேசாம இருக்கணும்லப்பா, நம்ம மௌன விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னானா. மூன்றாவது இருக்கிறவன் என்ன சொல்கிறான் என்று சொல்லி சொன்னால், ஏ அவன் தான் பேசுறான், நீயாவது பேசாம இருக்கலாம்லப்பா அப்படின்னு சொல்லி சொல்றானா. மூன்று பேரும் பேசி விட்டார்கள். நான்காவது இருக்கிற அந்த மனிதன் அமைதியாக இவங்க மூணு பேரை பார்த்துக்கிட்டு, என்ன பேச ஆரம்பிக்கிறான் என்று சொல்லி சொன்னால், நீங்க மூணு பேரும் பேசிட்டீங்க, நான் மட்டும்தான் பேசல என்று சொல்லி ஆக மொத்தம் நான்கு பேரும் பேசிவிட்டார்கள். அப்படி இருக்கக்கூடாது நம்முடைய மௌனம். இது ஒரு சிரிப்புக்கான ஒரு கதையாக இருந்தாலும் அதில் சிந்திக்க வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. எந்த நோக்கத்துக்காக நாம் மௌனமாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த காலத்துல நாம் மௌனமாக இருக்க வேண்டுமோ அந்த காலத்துல நாம் மௌனமாகத்தான் இருக்கணும். எந்த காலத்துல பேச வேண்டுமோ அந்த காலத்துல தான் நாம் பேச வேண்டும். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மௌனம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். நான் ஒரு பிரேயர் மீட்டிங் போவதற்கான வாய்ப்பு இருந்தது. அந்த கூட்டத்தில் நான் அதை ஆழமாக உட்கிரகித்துக் கொண்டேன். ஆலயத்துல சத்தம் போட்டு கூட பேசக்கூடாதான். எப்படி பேசக்கூடாதான்? சத்தம் போட்டு கூட. நான் குத்தப்பட்டேன். ஐயோ, நான் எத்தனையோ நாள் ஆலயத்தில் நான் சத்தம் போட்டு பேசியிருக்கிறேனே, தேவா தயவா என்னை மன்னிங்க என்று சொல்லி, ஆண்டவர் என்னை தயவாய் மன்னிங்க என்று சொல்லி நான் கேட்டுக்கொண்டேன். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அமைதியாக மௌனமாக இருக்கின்ற பொழுது நாம் என்ன யோசிக்கிறோம் என்று சொல்லி எதிராளியால் என்ன செய்ய முடியாது, கணிக்க கூட முடியாது. சோ மௌனம் ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அதுவும் தீமையான காலத்துல நம்ம ரொம்ப மௌனமாக இருந்து நம்மளே நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். நீங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்தோ, ஏதோ ஒரு பிரச்சனைகளோ, ஏதோ ஒரு வாக்குவாதங்களோ, ஒரு விவாதங்களோ வருகின்ற பொழுது நீங்க மௌனத்தை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது நீங்கள் அந்த இடத்துல நீங்க வெற்றி பெறுவீர்கள். நம்மள என்ன செய்வாங்க, தூண்டில போட்டு இழுப்பாங்க, பேசுறதுக்கு இழுப்பாங்க. நம்ம என்ன செய்வோம், அமைதியாக அந்த இடத்தை விட்டு கடந்து போக நாம் அழைக்கப்படுகிறோம். சோ மௌனம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம். ஆண்டவர் பாத்தீங்களா, எந்த இடங்களிலேயும் தேவையில்லாத வார்த்தைகளை ஆண்டவர் பிரயோகிக்கவே இல்லை. மௌனமாக இருக்கின்ற பொழுது தேவ பலத்தோடு கூட வேத வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்வார். நம்ம பாட்டுக்கு பேசிட்டே இருந்தோம்னா அவர் என்ன செய்வார், அமைதியா இருப்பார், மௌனமா இருப்பார். நம்ம மௌனமா இருந்தோம்னா ஆண்டவர் செயல்பட ஆரம்பிப்பார். நீங்க செயல்பட ஆசைப்படுறீங்களா, ஆண்டவர் செயல்பட ஆசைப்படுகிறீங்களா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, இயேசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நாங்கள் மௌனமாய் இருப்பது நல்லது என்று சொல்லி நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆண்டவரே, தீமையான காலத்திலேயும் ஆண்டவரே வீண் விவாதங்களிலேயும் ஆண்டவரே கோபப்படுகின்ற வேளைகளிலேயும் நாங்கள் ஆண்டவரே மௌனத்தை தேர்ந்தெடுத்து அமைதியாக உம்முடைய பாதத்தண்டையில உட்கார நீங்க ஆசைப்படுறீங்க ஏசப்பா. ஆமாண்டவரே, நாங்க அமைதியாக இருக்கின்ற பொழுது நீங்க செயல்பட ஆரம்பிக்கிறீங்க. அப்ப நீங்க செயல்படுவதற்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்க நீங்க அழைக்கிறீங்க ஏசப்பா. நாங்க அமைதியாக இருக்கிறோம், மௌனமாக இருக்கிறோம், நீங்க செயல்படுங்க. தீமையின் காலத்துல நாங்க மௌனமாக இருக்கிறோம், நீங்க செயல்படுங்க. நாங்க எப்ப பேசணும், எப்ப செயல்படணும் என்று சொல்லி நீங்க உத்தரவு கொடுங்க ஏசப்பா, நாங்க செய்கிறோம். இந்த வேளையிலையும் கூட நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். நாங்க எந்த சூழ்நிலையிலையும் நாங்க மௌனம் காத்து ஆண்டவர் உம்முடைய ஆவிக்குரிய வார்த்தைகளினாலே நாங்கள் தேற்றப்பட தேவன் கிருபை அளிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.